அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to Pranava Yoga. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு mudra பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த mudra பயிற்சி எதுக்காக அப்படின்னா தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து வெளிவரக்குண்டானது. இந்த தூக்கமின்மை பிரச்சனை இப்போ சின்ன வயசுல இருந்து, அதாவது அடல்ட்ஸ்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. சில பேர் இதை ரொம்ப பெருமையா கூட பேசிட்டு இருக்கோம் நம்ம இதுல. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் காலையில ஒரு அஞ்சு மணிக்கு தான் தூக்கம் வரும், ஒரு மணிக்கு மேலதான் எனக்கு தூக்கம் வரும், நான் அது வரைக்கும் முழிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்கோம். பட் இது பெருமையா பேசக்கூடிய விஷயமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புக்கு எட்டு மணி நேரம் ஓய்வுங்கிறது நிச்சயமா தேவைப்படுது. அந்த ஓய்வு கூட கொடுக்காம நம்ம உடம்பு தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கும்போதுதான் இப்ப சின்ன வயசுலயே வந்து நிறைய பேருக்கு சுகர் ஆகட்டும், அல்லது ஆஹ் நிறைய ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், ப்ரெஷர், இந்த மாதிரி எந்த பாதிப்புகள் வருது அப்படின்னாலும் சின்னதா நம்மளோட தலைமுடி கொட்டுற ப்ராப்ளமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் முழு முதல் காரணமா இருக்கிறது நம்மளோட தூக்கமின்மை தான். இந்த ப்ராப்ளம்ல இருந்து வெளிவரக்குண்டான ஒரு சின்ன டிப்ஸும் ஒரு mudra பயிற்சியும் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ப்ராப்ளம்ல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம பண்ண போறது நித்ர mudra அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு வயசுல இருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் பண்ணலாம். இது எப்ப பண்ணணும்? நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க பண்ணணும். உங்களோட எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு உங்களை பெட்ல உட்காந்து இந்த mudra பயிற்சியை முதுகுத்தண்டு நேரா வச்சு பண்ணணும். நம்மளோட முதுகுத்தண்டு நேரா இருக்கும் போது தான் ஆக்சிஜன் சப்ளை கரெக்டா இருக்கும். அதுக்காக நம்ம இதை வந்து முதுகுத்தண்டை நேரா வச்சு உட்காந்து பண்ண போறோம். இந்த முத்ராவை பண்றதுக்கு முதல்ல உங்களோட முதுகுத்தண்டை ஸ்ட்ரெயிட்டா வச்சு நீங்க உட்கார்ந்துருக்கணும். உங்களோட இடது கை வந்து பாத்தீங்கன்னா இங்க அநாகத சக்கரம் இருக்கு நம்ம நெஞ்சுக்குழியில. அந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச் கேப், நம்மளோட இந்த ஒரு ஒரு விரல் அளவு கேப் விட்டு வச்சிருக்கணும். உங்களோட வலது கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சின் mudra வந்து வச்சிருக்கணும். அதாவது உங்களோட சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் மூணும் நீட்டி இருக்கணும். உங்களோட ஆள்காட்டி விரல் இந்த கட்டை விரலோட நுனியில டச் பண்ணி இருக்கணும். இந்த மாதிரி வச்சு உங்களோட இடது கையோட நடு பகுதியில இந்த மாதிரி அந்த முத்ராவை பிளேஸ் பண்ணி கண் மூடி உட்கார்ந்து மூச்சு கவனிக்கணும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்களா மூச்சு இழுத்து விடக்கூடாது. இயற்கையா நடக்கிற உள்மூச்சு வெளிமூச்சு மேல கவனம் வச்சு உட்காரணும். இப்ப மெதுவா உங்களோட முத்ராவை ரிலீஸ் பண்ணிட்டு கண் திறந்துக்கலாம். இந்த முத்ராவை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணும்போது எவ்வளவு நேரம் பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு டைம் கால்குலேஷன் கிடையாது. உங்களுக்கு தூக்கம் வர வரைக்கும் நீங்க பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் நீங்க பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இந்த முத்ராவை நீங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா நீங்க தூங்க போயிடலாம். அதுக்கப்புறமா நம்ம மொபைல் யூஸ் பண்ணும்போது தான் வந்து மொபைல் யூஸ் பண்றதோ இல்ல வேற ஏதாவது ஒர்க் பண்ணும்போது மறுபடியும் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். இது கூட ஒரு சின்னதா ஒரு டிப்ஸ் சொல்றேன். இது ரெண்டையும் நீங்க சேர்த்து பண்ணும்போது சீக்கிரமா இந்த ப்ராப்ளம் வந்து உங்களால வெளியே வந்துட முடியும். அது என்ன டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடியதான் வந்து கசகசா. அந்த கசகசாவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவை எடுத்து நம்ம காலையிலேயே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை நல்லா அரைச்சிட்டு கிரை மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால்ல நல்லா ஊத்தி நல்லா பாலை காய்ச்சணும். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா காய்ச்சதுக்கு அப்புறமா அந்த பால்ல சர்க்கரை கலந்து இல்லைன்னா தேன் கலந்து நீங்க குடிச்சுக்கலாம். தேன் கலந்து குடிக்கும்போது இன்னுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க கலந்துட்டு நீங்க அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த முத்ரை பயிற்சி வெது வெதுப்பான சூட்ல அந்த பாலை குடிச்சிட்டு அந்த கசகசா கலந்த பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த முத்ரை பயிற்சி நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது ஒரு மூணு மாசம் நீங்க இதை தொடர்ந்து இந்த mudra வச்சு நீங்க செய்யற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்கா நார்மலா எல்லாருக்கும் எப்படி தூக்கம் வருதோ அதே மாதிரி உங்களுக்கு தூக்கம் சரியாயிடும். இந்த தூக்கம் சரியா இருக்கும்போது நம்மளோட மொத்த உடல் ஆரோக்கியமே நல்ல ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்க முடியும். இது சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும்போது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்க அதுக்குண்டான பதில்களை கொடுக்குறோம். இது போன்ற நிறைய வீடியோக்கள் நமது சேனல்ல காத்துட்டு இருக்கு. அதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அதுவரை பிரணவ யோகாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.